ஆனந்த கிருஷ்ணன் அவர்களே, தியாகராஜன் அவர்களே, ராஜாராம் அவர்களே, ராதாகிருஷ்ணன் அவர்களே, திராவிடமணி அவர்களே, கலிய கார்த்திகேயன் அவர்களே, நம்ம கட்சியினுடைய வளர்ச்சியை சொல்றதுக்கும் நம்ம உள்ளத்திலே எவ்வளோ பூட்டி வச்சிருந்தாலும் வெளியே தெரியாது. கழக வளர்ச்சின்றது வெளியில வந்து நம்ம அடிக்கக்கூடிய பல கூட்டம், பலதை பார்த்த கட்சி இது, பலதை பார்த்து வளர்ந்த கட்சி இது. இது வந்து ஒரு கொள்கை முரசு கட்சி இது. ஏதோ ஒரு ஆள் நம்ம தாத்தா காலத்துல இருந்து வளர்ந்து வளர்ந்த கட்சி, நம்ம ரத்தத்துல ஊறி போனது. ஏதாவது வந்து பாண்டிச்சேரிக்கு காரைக்கால், பாண்டிச்சேரியிலேருந்து காரைக்கால், கடலூர் வழியாக காரைக்காலுக்கும், சென்னையிலேருந்து பாண்டிக்கும், திண்டிவனத்துலேருந்து பாண்டிக்கும் ட்ரெயின் ஓடுமா? ஏர்போர்ட்டு விரிவாக்கம் செய்யப்படுமா? இங்கே ஐடி பார்க்கெலாம் வருமா? மக்கள் அதுதான் அவங்க கேட்குறாங்க. மக்கள்
பாசிச ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிட தமிழ்நாட்டை போல் மக்கள் விரும்பும் திராவிட மாடல் ஆட்சியை மாநிலத்தில் நிறுவிட தேர்தல்.
அந்த மாதிரி அவர் 300 கோடி செஞ்சாருன்னா ஏதோ கொஞ்சம் பாதி நான் செஞ்சிருப்பேன் என் தொகுதிக்கு. இன்னைக்கு வந்து முதலியார்பேட்டையை.
எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இருந்தாலும் அந்த வழக்கு, அந்த எதிர்ப்புன்றது இந்த அதாவது இந்த SIR என்பதின் நோக்கத்தை, அரசியல் நோக்கத்தை மக்களுக்கு.
இருந்தாலும் அந்த எஸ்ஐஆர் இது கொடுத்தாங்க பாருங்க மனு, அதை எடுத்துன்னு போய் எல்லாத்தையும் சேர்த்துட்டாங்க. அதுவும் 90% சேர்த்தாங்க, 94% 80% அப்படிதான். ஆனால் அதை ஃபில் பண்ணி அதை எடுத்து.
CBSE பாடத்திட்டத்தை 1வது முதல் 9வது வகுப்பு வரை கொண்டு வந்தது. ஆசிரியர்களுக்கு முன்னெடுத்தோம். மாணவர்களும் இறுதித் தேர்வுகளில் தோல்வியை தழுவினர். அப்பொழுதெல்லாம் ரத்தனமாக இருந்த அரசு இன்று 1ஆம் வகுப்பு முதல் 6ஆம் வகுப்பு வரை.
செல்ல வேண்டாம், புகைப்படம் எடுக்க வேண்டும்.
தலை தலை கொஞ்சம் பின்னாடி வாங்க தலைவா. அண்ணா இங்க பாருங்க. அண்ணா எம்எல்ஏ அண்ணா.
வந்து ஏதோ ஒரு நாளில் ஏற்படுத்தப்பட்ட கட்சி இல்லை, நூற்றாண்டு கண்ட கட்சி. பல போராட்டங்கள், பல தியாகம், பல உயிரிழப்பு, பல மாநாடு, பல கூட்டம், பலதை பார்த்த கட்சி இது. பலதை பார்த்து வளர்ந்த கட்சி இது. இது வந்து ஒரு கொள்கை முரசு கட்சி இது. ஏதோ ஒரு ஆள் என்ன, நம்ம தாத்தா காலத்துலேருந்து வளர்த்து விடப்பட்ட கட்சி, நம்ம ரத்தத்தில் ஊறி போனது. ஏதாவது வந்தேறீங்க, சில எதிர்பார்ப்பில் தேடி வர்றவங்கன்னா 1-2 பேர் இதில் அசையலாம் மொழிய இது ஒரு எஃகு கோட்டை இது. அதனால தான் இன்றைக்கி எத்தனையோ பண முதலாளிகள் வந்து இந்த புதுச்சேரியில் வந்து இறங்கி வந்து வேலை பார்த்தாலும் கூட நம்மளால் வந்து அவங்களால வந்து தொட்டு பார்க்க. நாங்கள் வந்து வெற்றி பெறத்துக்கோசம் பிறந்த கட்சி இல்லை, வெற்றி பெறத்துக்கோசம் இந்த கட்சிக்கு வந்தவங்க இல்லை. நாங்கள் இன்றைக்கி வந்து தேர்தல் வேலை செய்கிறோம், ஜனநாயக வேலை செய்கிறோம், மக்களுக்கான தொண்டுகளை செய்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் வெற்றி பெறும், வாய்ப்பு இல்லாட்டாலும் திருப்பி இந்த இயக்கத்தில் மக்களுக்கான பணியை தொடர்ந்து செய்வோம்.
அதனால் வந்து பணத்தால் புதுச்சேரி ஜனநாயகத்தை வாங்க முடியாது. இன்றைக்கி தலைவர் வழியில் புதுச்சேரியில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி நடை போட்டுன்னு இருக்குது. நமக்கு வழிகாட்டியாக ஒரு தலைவரை கொடுத்துருக்காங்க. ஏதோ புதுச்சேரியில் இருக்க திமுக யாரும் சொங்கின்னு யாரும் நினச்சிடக்கூடாது. ஏதோ பெரிய பணம் வச்சுன்னு வந்துக்கிறாங்க, இங்கே இருக்கிறவங்களாம் ஒன்றும் இல்லாத ஆளுங்கன்னு யாரும் நினச்சிடாதீங்க. நாங்கள் எல்லாத்தையும் பார்ப்போம். நீங்கள் எவ்வளோ உயரம் ஏறி நிற்கிறீங்களோ அதுக்கு மேலே ஒரு படி ஏறி நிற்போம். ஆனால் உங்களை மாதிரி இப்பயே சலசலப்பு எதுவும் காட்டிக்கின்னு நாங்கள் இருக்க மாட்டோம். நாங்கள் ஏதோ புதுசாக இன்றைக்கி வந்து தேர்தல் சந்திச்சல, உன் கூட நிற்கிறவங்க, உன் கூட தேர்தல் பண்ணுறாங்க எல்லாரும் இந்த தேர்தலுக்கு வந்தவங்க, இனிமேல் தேர்தலை சந்திக்க போகிறாங்க. நாங்கள் பல தேர்தல் பார்த்தவங்க, புதுச்சேரி மக்களை அறிஞ்சவங்க. புதுச்சேரி மக்கள் வந்து வாக்களித்த மக்களுக்கு விசுவாசமாக இருப்பாங்களாம் பார்ப்பாங்க. இந்த தொகுதி மக்களுக்கு அங்கே வேலை செய்வாங்களாம் பார்ப்பாங்க. நமக்கு வீட்டுக்கு வந்து ஒரு தோழனா ஒரு சகோதரனாக இருந்து நம்மளுடைய கஷ்ட நஷ்டத்தை வந்து கூட நிற்பாங்களாம் பார்ப்பாங்களே ஒழிய தயாராக இருக்கான். 30 தொகுதியிலும் வெற்றி பெற தயாராக இருக்கிறோம். இருந்தாலும் எங்கள் தலைவர் சொன்னார்னு சொல்லக்கூடிய கூட்டணிகளுக்கு அந்த தொகுதியில் விட்டு கொடுத்து அவங்கள வெற்றி பெறுவதற்கும் நாங்கள் பாடுபடுவோம். அதனால் எங்களுடைய கூட்டணி தோழர்களை எப்போதும் நாங்கள் வந்து நன்றியோடும் வணக்கத்தோடும் வைத்துக்கொள்ள விரும்புகிறோம் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி திரளாக வந்திருந்து ஒரு நேரம் காத்திருந்த.